I Tamil தாய் வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cotex, presented by I Tamil entertainment and I Tamil news.
மறுபடியும் நைன்டீன் மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா யார் கையில இந்த கயிறு இருக்கோ, யார் வாயில kelakkiyar siddhar மந்திரம் ஒழிச்சிட்டு இருக்கோ, நீங்க எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டு சேஃப் ஜோன்ல இருப்பீங்க. இது இல்லாதவங்க உண்மையாலுமே கொஸ்டின் மார்க் தான். பேங்க்ல பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னா விட்ராவல் பண்ணிருங்க, மல்டி அக்கௌண்ட் வைக்காதீங்க. ஏன்னா பேங்க் அடுத்து திவால் ஆக போகுது. kelakkiyar சித்தர்ங்கிறவர் என் வாழ்க்கையில வந்து இந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம் செய்யலை அப்படின்னா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் உயிரோடவே இல்லை. நான் என்னைக்கு சூசைட் பண்ணிக்கலாங்கிறத முதற்கொண்டு நான் திட்டமிட்டு வச்சுட்டேன். ஒருவேளை இவர் எனக்கு வந்து என் வாழ்க்கையை மாத்திட்டாருன்னா இவருக்கு நான் கோயில் கட்டுறேன்னு சொன்னேன். அந்த கூக்குரல்.
எனக்கு வந்து குழந்தைங்களாம் எதுவும் இல்லை. காக்கா மைனா எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு பத்து வருஷமாக தீனி வைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து என்னுடைய வீடே இழக்கிற நல்லா இருக்கேன். இந்த குருவிக்கு ஏமாந்துடக்கூடாது. அந்த இடத்துல இருந்து அந்த வீடு கையை விட்டு போகாத. நீங்கள் தான் யாருன்னா ஒரு தீர்வு கொடுக்கணும்.
நீங்க எங்க ஸ்டேஜுக்கு வாங்க.
சென்னையில் நடைபெற்ற kelakkiyar siddhar பக்தர்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் திரு அசோகா ஜோதிடர் அவர்கள் வழங்கும் பிரசாதப்பை மற்றும் மஞ்சள் கயிறு வேண்டுமென்றால் ஆறு மூன்று ஏழு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஆறு ஒன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஆன்லைன் டெலிவரி செய்யப்படும்.
இங்க எனக்காக வந்திருந்த அத்தனை சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் நன்றி. உங்களுடைய நேரத்தை நீங்க எனக்காகவும் கொடுத்துருக்கீங்க, kelakkiyar siddhar ஐயாவுக்காகவும் கொடுத்துருக்கீங்க. இந்த உலகத்துல நேரம் அப்படிங்கிறதா உங்களோட லைஃப். ஓடிக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய நேரம் அல்ல, உங்களுடைய வாழ்க்கை. எப்ப இந்த வாழ்க்கையை நீங்க kelakkiyar சித்தருக்காக கொடுத்தீங்களோ இதற்கான பிரதிபலன் ஆயிரம் சதவீதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நீங்க நினைக்கிறத கொடுக்கறது தான் kelakkiyar siddhar. உண்மையாலுமே இந்த தருணம் எனக்கு கனவு மாதிரி இருக்கு. இவ்வளவு பெரிய ஏற்பாடுகள் நான் செய்திருந்தால் கூட இவ்வளவு சிறப்பாக செஞ்சிருக்க மாட்டேன். மேடம் ரொம்ப நன்றி. புஷ்கலா மேடம் அவர்களுக்கு சிறப்பு நன்றி. ஓகே, ஒரு ஏழு முறை ஓம் ஸ்ரீ kelakkiyar siddhar நமோ நமக இந்த மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். கூட்டு பிரார்த்தனைக்கு இங்க அதீத சக்தி உண்டு. கண்களை மூடிருங்க. ஓம் ஸ்ரீ kelakkiyar siddhar நமோ நமக. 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 நன்றி. ஓ.
kelakkiyar siddhar namo நமக. இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதோ ஒரு தேடல், எல்லாரும் எல்லா தெய்வங்களையும் நிச்சயமா அழைச்சிருப்போம். இன்னைக்கு இந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கிறேன்னா உண்மையிலே சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. உங்களில் ஒருவன் தான் நான். சித்தர் முதல் முதல்ல எனக்கு காட்சி கொடுத்தங்காட்டி நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு அவர் காட்சி கொடுத்திருப்பார், அவர் அனுபவிச்சிருக்கீங்க. அதனால இவ்வளவும் நீங்க பிரயாசப்பட்டு எனக்காக செலவு பண்ணி நேரம் ஒதுக்கி இவ்வளவும் நீங்க வந்திருக்கீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். இப்ப நீங்க இங்க வந்திருக்கீங்க இல்லையா, நீங்க எல்லாருமே உண்மையில நான் சொல்றேன் பாக்கியசாலி. ஏன்னா மார்ச்ல ஒரு பெரிய பிரச்சனை இந்த தொற்று வியாதி மூலியமா கொஞ்சம் வரதான் போகுது. அதற்கு நான் உங்களை எல்லாத்தையுமே கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சேன். உங்க எல்லாருக்குமே விபூதியும் மஞ்சள் கயிறும் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மஞ்சள் கலர் கயிறு யார் கையிலெல்லாம் உங்களுக்கு இருக்கோ இந்த தொற்று வியாதி உங்களுக்கு வராது, நான் கேரண்டியா சொல்றேன். இது என்ன நடக்க போகுது மார்ச்ல அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க எப்படி அவேர்னஸா இருக்கணும், ஒருவேளை வந்துட்டா எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது இருக்கணும். நம்ம ஜோதிடம் எதற்காக படிக்கணும் அப்படின்னா வருங்காலத்தை நம்ம கணிக்கணும். அடுத்து என்ன நடக்க போகுது, அதுக்கு நான் என்ன தயார் படை படுத்திக்கணும், அவ்வளவுதான். நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணணும், நாளைக்கு என்ன எக்ஸாம்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். ஃபர்ஸ்ட் நான் என்ன கேள்விக்கு பதில் எழுதணும் அப்படின்னு தெரியும். எனக்கு எது தெரியும் எது தெரியாது இது நிச்சயமா தெரிஞ்சிருக்கணும். நீங்களும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெரியணும். ஒண்ணு, உங்களுக்கு என்ன தெரியும். ரெண்டாவது, உங்களுக்கு என்ன தெரியாது. இந்த தெரியாததை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. இந்த தெரிஞ்சதுல மட்டும் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது நேரம். நேரம்ங்கிறது பணம், நேரம்ங்கிறது உங்கள் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பணத்தை தேடி உங்க வாழ்க்கையை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இது வந்து ஒன்லி ஒன் லூப் தான். இந்த லூப் எக்ஸிக்யூட் ஆகிட்டே இருக்கும். இந்த சித்தர் கேளக்கியர் சித்தர்ங்கிறவர் என் வாழ்க்கையில வந்து இந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம் செய்யலை அப்படின்னா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் உயிரோடவே இல்லை. ஏன்னா நான் என்னைக்கு சூசைட் பண்ணிக்கலாங்கிறத முதற்கொண்டு நான் திட்டமிட்டு வச்சுட்டேன். பையன் இருக்கிறான், அதனால நான் சூசைட் பண்ணிக்கல. ஒரு தடவை இவரை கூப்பிட்டு பார்ப்போம், ஒருவேளை இவர் எனக்கு வந்து என் வாழ்க்கையை மாத்திட்டாருன்னா இவருக்கு நான் கோயில் கட்டுறேன்னு சொன்னேன். அந்த கூக்குரல் இந்த சித்தருக்கு கேட்டுருச்சு. நைட்டே வந்தாரு, உன் பிரச்சனையை நான் தீர்க்கிறேன், எனக்கு நீ கோயில் கட்டுனாரு. என் பிரச்சனையை தீர்க்கிறாருங்கிறது அந்த ப்ரோக்ரஸ்ல இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். உடனேயுமே நான் செஞ்ச ஒரு நல்ல விஷயம், அடுத்தவங்களுக்கும் இதை கொடுக்கணும். யாரெல்லாம் kelakkiyar siddhar நமோ நமகன்னு கூப்பிடுறீங்களோ உங்க எல்லாரும் வாழ்க்கையும் அவர் மாத்திக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு வரலாறைய திருப்பி எழுதிக்கிட்டு இருக்கிறோம். எந்த தெய்வத்தையும் இன்னைக்கு நைட்டு நீ பதினோரு மணிக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல என் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டீங்கன்னா நிச்சயம் எந்த தெய்வமும் வராது. உண்மைதான். ஏன்னா அவங்க வேற பரிணாமத்துல இருக்காங்க. பட் kelakkiyar siddhar மந்திரம் சொல்லிட்டு இன்னைக்கு நைட்டு நீங்க என் வீட்டுக்கு வரணும், எனக்கு காட்சி கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா பட்டாம்பூச்சி ரூபத்துல ஏதாவது ஒரு பறக்கும் பட்சி ரூபத்துல உங்க எல்லார் வீட்டுக்கும் வந்து காட்சி கொடுப்பார். இங்க இருக்கிறவங்கள தொண்ணூறு சதவீதம் பேருக்கு ஒயிட் பட்டர்ஃப்ளை வந்திருக்கும். ஆரம்பத்துல எங்கேயோ நான் பார்த்த ஒரே ஒரு பட்டர்ஃப்ளை இன்னைக்கு இங்க இருக்கிற இத்தனை பேர் கண்களுக்கும் வந்திருக்கு அப்படின்னா இதுதான் அதிசயம். இதுக்கு பேர் தான் ஏகன் அநேகன். ஒருவராய் அநேக இடத்துல வியாபித்து இருக்கிறதுக்கு பேர் தான் ஏகன் அநேகன். இதுதான் சிவன். எனக்கு அதையே கிஃப்டா கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி சார். சிவனுடைய திருவடியை பின்பற்றி இவர் வந்தங்காட்டி ஏகன் அநேகமா இருக்கிறார். உங்களுடைய எல்லா வேண்டுதலும் நிச்சயமா கேட்கப்பட்டு கொண்டே இருக்குது. நீங்க எல்லாம் மனசுல என்ன நினைக்கிறீங்கன்னா, வேண்டுதல் பண்ண சித்தர் எனக்கு காட்சி கொடுத்தார், சித்தர் எனக்கு அவர் இருக்கிறாருன்னு எனக்கு உணர்த்திட்டார், என் பிரச்சனை மட்டும் இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே இருக்கு. உண்மைதான். எடுத்த உடனேயும் யாரும் இங்க கோடீஸ்வரங்களோ இல்லை எடுத்த ஒரே நாள்ல பத்து நாள்ல நம்ம பிரச்சனையோ இங்க தீராது. ஆனால் ஒரு நாள்ல நிச்சயமா உங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். ஒரே நாள்ல தீராது, ஒரு நாள் உங்களுடைய மொத்த பிரச்சனையும் தீர்ந்துரும். அதுக்கு லைவ் ரெக்கார்டு நான் தான். இன்னைக்கு நீங்க என்னை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு இருநூறு வருஷம் கழிச்சு இது வரலாறா மாறின பிறகு இதை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. இதை நீங்க ஒரு புக்ல படிக்கிறீங்க, ஈரோடுங்கிற ஒரு மாவட்டத்துல ஒருத்தர் இருந்தாரு, அவர் கனவுல ஒரு சித்தர் வந்திருக்கிறாரு, அவர் கேட்டதை கொடுத்திருக்கிறாரு, அவர் இந்த மந்திரத்தை எல்லா மக்களுக்கும் கொடுத்தாரு, அந்த மந்திரத்தை சொன்ன எல்லா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்களுக்கும் அவர் வந்து காட்சி கொடுத்திருக்கிறாருன்னு நீங்க ஒரு புக்ல படிச்சீங்க. ஒரு இருநூறு வருஷம் கழிச்சு அடுத்து வரப்போற சந்ததி படிக்கிறாங்கன்னா இந்த செய்தி எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு நீங்க படிச்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. நாமளும் கூப்பிட்டு பார்க்கலாமே, இருநூறு வருஷம் கழிச்சு இந்த சித்தர் இன்னும் லைவ்ல இருக்கிறாரா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். நான் சொல்றேன், இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு இந்த kelakkiyar siddhar இந்த பிரபஞ்சத்துல இந்த பூமியில நிலைச்சு இருப்பார். அதற்கான அனைத்து வேலைகளையும் அவர் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆறு மாதத்திற்குள்ளாக அவர் உலகம் முழுவதும் பறந்து விரிஞ்சிருக்கிறார். மலேசியாவுக்கு தனி ஜூம் மீட்டிங், சிங்கப்பூருக்கு தனி ஜூம் மீட்டிங், லண்டனுக்கு தனி ஜூம் மீட்டிங்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுக்கும் பிரத்யேகமா வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி எல்லாரையும் செப்பரேட்டா பிரிச்சு அந்தந்த நாடுகளுக்கு அந்தந்த நேரங்கள்ல எல்லாருக்குமே ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணி எல்லா நாடுகளுக்கும் kelakkiyar siddhar கொண்டு போயிட்டு இருக்கோம். அதனாலதான் பெரும்பாலும் நான் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்கறதில்ல. முழுக்க முழுக்க இப்ப அடுத்து என்னுடைய ஒரே பணி, இவருக்கு கோவில் கட்டி இவர் உங்ககிட்ட கொடுத்துட்டு அதே கோவில்ல நான் ஏதாவது ஒரு மூலையில அமைதியா உட்காந்துருவேன். அவ்வளவுதான் என் ரோல். இந்த சித்தர் உங்க கைக்கு நான் கொடுத்துட்டேன்னா அடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ டைரக்டா நீங்க அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்க நான் வந்து இந்த சித்தருக்கும் நான் வந்து ஒரு இன்டர்மீடியட் பர்சன் இல்லவே இல்லை.
உங்களுக்கு தெரியல, அதை நான் சொல்லி கொடுக்க வந்திருக்கேன். தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மட்டும்தான் என் வேலை. சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னா இப்போ நீங்க டைரக்டா ஐயா கூட பேசிக்கோங்க, டைரக்டா கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ ஐயா கிட்ட கேளுங்க. நீங்க ஐயாவை உங்களோட அப்பாவா நினைச்சுக்கோங்க. உங்க குழந்தைகளுக்கு தாத்தாவா அவரை நினைச்சுக்க சொல்லுங்க. எல்லாரும் இப்போ அப்படிதான் இருக்கிறாங்க. நான் தாத்தாவை பார்த்தேன், எனக்கு வாய்ஸ் மெசேஜ்ல அந்த மழலையோட குரல்ல கேட்குறப்ப தாத்தா வந்தாரு, தாத்தாவை பார்த்தேன், தாத்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப நன்றி. kelakkiyar siddhar குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் அப்படின்னா நீங்க கேளுங்க. நான் ஒரு பத்து கேள்விகளுக்கு ஒட்டுக்கா கேட்டுறேன். ஒட்டுக்கா கேட்டு மேக்சிமம் அதுக்கு நான் அப்படியே பதில் சொல்லிடுறேன்.
ஓம் ஸ்ரீ kelakkiyar siddhar நமோ நமக.
நமோ நமக.
ஐயா, நான் வந்து திருவள்ளூர்லேருந்து வரேன் ஐயா. வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு அஞ்சு நாள் முன்னாடி தான் நான் யூடியூப்பில் கனெக்ட் ஆனேன். உங்கள் மூலிமா கனெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து வியாழன் வெள்ளி சனி பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்து அதான் ஒரு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கண்டினியூவாக அந்த மந்திரத்தை சொல்கிறேன் ஐயா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வரல. நேற்று வந்து ஒரு ஏதாச்சுமா ஒரு வேலையாக ஆவடி வரையும் வந்தேன். அங்கே வந்து பார்த்து ஒரு இடத்துல டீ சாப்பிடும்போது ஒரு தும்பி வந்து மேலே உட்காந்துக்குச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நான் அதே போல் நான் எழுந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு அங்கேருந்து வேலைக்கு போச்சு அது. சரிங்களா? ஆனால் என்னுடைய கஷ்டம் வந்து பார்த்து
உங்களை ஐயா இங்க கூப்பிட்டுருக்காரு, இங்க மீட்டிங்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு.
ஆமாம் ஐயா, அது அதான் நேற்று அப்போயே புக் பண்ணிட்டேன் நான். அப்போ புக் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பத்தாண்டு காலமாக எனக்கு வந்து குழந்தைங்களாம் எதுவும் இல்லை. நான் ஒரு பத்தாண்டு காலமாக இந்த குருவிகளுக்கு சிட்டுக்குருவிக்கு காக்கா மைனா எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு பத்து வருஷமாக தீனி வைக்கிறேன். நம்ம வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கொடுத்துனே இருப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து என்னுடைய வீடே இழக்கிற நல்ல இருக்கேன். கடன் வேணா தொழில் ரொம்ப நலிஞ்சிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் ஐயா. நான் இப்போது இப்போ வந்து என் வீடே ஜப்திக்கு லெவலுக்கு வந்துடுச்சு. அதனால் இப்போ ஐயாவை நாடி வந்திருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து ஒரு காட்டு செல்லியம்மன்னு ஒன்று கோயில் இருக்குது. ஒரு ஐம்பத்தி ஏழு வாரமாக வேலைக்கிழமை தொடர்ந்து போயிட்டு வரேன். போயிட்டு வரும்போது ஒரு நாலு மா ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கோயிலாண்ட உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு காக்கா வந்து மேலே உட்காந்துக்குச்சு. உட்காந்துக்குன்னு உணவு கேட்குது, கொடுக்குறேன். அந்த வீடியோ கூட நான் வச்சுருக்கேன் ஐயா. கேட்குது, கொடுக்கும்போது அது உட்காந்து சாப்பிட்டுனே இருக்கு. ஒரு நாற்பத்தஞ்சு செகண்ட் உட்காந்து என் மேலேயே உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் எழுந்து போச்சு.
நன்றி
இல்லை என்னுடைய தீர்வுக்கு என்னுடைய கஷ்டத்துக்கு எதனா ஐயா தான் எனக்கு எதனா ஒரு உதவி பண்ணி எதனா ஒரு தீர்வு கொடுக்கணும் ஐயா.
நன்றி. நான் பதில் சொல்லிடுறேன்.
ஏன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து மற்ற இதுக்காக வாழல, அந்த குருவிகளுக்கு அதுக்கும் வந்து ஏமாந்துடக்கூடாது, அந்த வீடு என் கையை விட்டு போயிடக்கூடாது. அதுக்கு நீங்கள் தான் ஐயா ஒரு அருள் புரியணும்.
சிறப்பு. உண்மையாலுமே உங்களுக்காக நான் ஒரு வீடு கேட்காம குருவிகளுக்காகன்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமாம் ஐயா. இல்லைன்னா நான் வந்து அப்பயே வித்துட்டு கூட போயிட்டு இருப்பேன் நான். இந்த குருவிக்கு ஏமாந்துடக்கூடாது, அந்த இடத்துல இருந்து நம்ம எப்பவுமே அந்த இடத்துல இருக்கணும், அதுகளுக்காக இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயா நான் இது வரையும் வாழறேன் ஐயா.
எனக்கே ரெண்டு செகண்ட் ஆகுது. ஓகே,
இப்போ என்ன நான் போயிட்டு நான் வந்து என்ன அந்த ஏரியாவில் எங்கேயுமே சிட்டுக்குருவி இல்லையா. நம்ம வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது குருவி மேலே வரும் ஐயா. அந்த மழை காலத்தில் கூட சரி, என் கையில் பைசா இருக்குதோ இல்லையா, ஆனால் அதுங்களுக்கு உண்டான தீனி எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லைனா கூட அதுங்களுக்கு வச்சிருவேன் ஐயா.
உங்களுக்கு உங்க வீடு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்றேன், நூறு சதவீதம் நடக்கும்.
சரியா, அந்த வீடு கையை விட்டு போகாத நீங்கள் தான் ஐயா அதுதான் ஒரு தீர்வு கொடுக்கணும். ஏன்னா நான் அஞ்சு நாளில் வந்து உங்களை கனெக்ட் ஆகிட்டு இவ்வளோ தொலைக்கு வந்திருக்கேன் ஐயா.
நிச்சயமா நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நம்பிக்கோங்க, உங்க வீடு உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, நன்றி ஐயா, ரொம்ப thanks ஐயா.
நன்றி. நீங்க இங்க ஸ்டேஜுக்கு வாங்க. ஐயோ எந்திரிங்க. ஆமா, kelakkiyar siddhar நமோ நம. நிச்சயமா உங்க வீடு உங்களுக்கு கிடைக்கும், நீங்க கவலைப்படாதீங்க. கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. Thank you. நிச்சயமா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். கிடைச்சிருச்சு, அது கிடைக்கும் இல்ல, கிடைச்சிருச்சு. நீங்க போயிட்டு வாங்க. மறுபடியும் நைன்டீன் மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா யார் கையில இந்த கயிறு இருக்கும், யார் வாயில kelakkiyar siddhar மந்திரம் ஒழிச்சிட்டு இருக்கோம், நீங்க எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டு சேஃப் ஜோன்ல இருப்பீங்க. இது இல்லாதவங்க உண்மையாலுமே கொஸ்டின் மார்க் தான். பேங்க்ல பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னா விட்ராவல் பண்ணிருங்க, மல்டி அக்கௌண்ட் வைக்காதீங்க. ஏன்னா பேங்க் அடுத்து திவால் ஆக போகுது.
I Tamil தாய் வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil entertainment and I Tamil news.